அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januarts இல் இன்றைக்கி என்ன வீடியோ வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ராயல் பிளே டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேர் வந்து ராயல் பிளே டிசைன் பண்ணும்போது அந்த மெட்டாலிக் பற்றி கேட்டுருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நம்ம மெட்டாலிக் வந்து ஃபஸ்ட்டு வந்து ராயல் ஒரு கோடு, ஃபஸ்ட்டு ராயல் ஒரு கோடு. அது நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஜீரோ எயிட் ஃபைவ் அந்த நம்பரு. அதுக்கப்புறம் அந்த மெட்டாலிக் நம்பர் பார்த்தீங்கன்னா எம் டபுள் ஜீரோ த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு நம்பரு. இது எல்லாமே வந்து மெட்டாலிக் தான். இது ஃபஸ்ட்டு ராயல் பிளே நீங்கள் டிசைன் பண்ணனாலுமே ஃபஸ்ட்டு லக்ஸரி எம்ஷன் எமுல்ஷன் ஒரு ஒரு கோட்டு ஃபுல்லாகவே போட்டுடணும். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து, ஏன்னா எமுல ராயல் பிளே டிசைன் பண்ணணும்னு நான் சொன்னாலே நீங்கள் வந்து ஒரு ஒரு கோடு ஃபுல்லாகவே ப்ரைமர் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து ராயல் லக்ஸரி எமுல்ஷன் ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டாப் கோட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் எதில் தேவையோ மெட்டாலிக் வேணால் மெட்டாலிக், இல்லை நான் மெட்டாலிக் வேணால் நான் மெ மெட்டாலிக்கில் யூஸ் பண்ணுங்கள். இது அதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து நான் நம்பர் போட்டு போட்டிருக்கிறேன் பாருங்கள். மெயினாக வந்து பேஸ் கோட்டு வந்து ரெண்டு கோடு போட்டிருங்க, அதுக்கப்புறம் டாப் கோட் ரெண்டு கோடு. ராயல் பிளே டிசைன்னாலுமே பேஸ் கோட்டு ஒரு கோடு, டாப் கோட்டு பேஸ் கோட்டு ரெண்டு கோடு போடுங்க, டாப் கோட்டு ஒரு கோடு. அதை பண்ணால் தான் உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வரும். இல்லைனா டிசைன் வர வராது. நிறைய பேர் வந்து நான் டிசைன் போடும்போது பாதிலே காஞ்சிடுது, அதுக்கப்புறம் பேட்ச் பேட்சே தெரியுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிவிடுங்க, க ட்ரை ஆகிடுங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஆக முடித்த உடனே திரும்ப செகண்ட் லேயரு, அந்த ரெண்டு லேயர் பண்ணிவிட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஆர்ட் எல்லாமே போடுவோம், அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க, என்னோடய லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃப இது வந்து நான் போகிறது வந்து ஃபஸ்ட் லேயர் தான். அந்த ஃபஸ்ட் லேயர் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஜீரோ எயிட் ஃபைவ். இது வந்து ஒரே நம்பர் தான் வருமா இல்லை, நிறைய நம்பர் இருக்குது. நமக்கு தேவையான கலருக்கு ராயல் பிளே டிசைன் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு நிறைய கலர் இருக்குது, உங்களுக்கு எது தேவையோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். அதுதான் இது. அது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு செகண்ட் லேயர் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து டாப் கோட்டு. டாப் கோட்டில் பார்த்தீங்கன்னா இது நம்பர் பார்த்தீங்கன்னா எம் டபுள் ஜீரோ த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு நம்பரு. இந்த நம்பர் வந்து இது டாப் கோட்டு. இது இதுலேயே நிறையா இருக்குது. இதில் வந்து மெட்டாலிக் தான், இது ஃபுல்லாகவே மெட்டாலிக். மெட்டாலிக்னும் போது கொஞ்சம் பைசா கொஞ்சம் கூடுதலாக வரும். நான் மெ மெட்டாலிக்னா உங்களுக்கு அதை விட கம்மியாக வரும். இது வந்து மெட்டாலிக் ஃபுல்லாகவே. அதே இது மெட்டாலிக்கில் வந்து அதேமாதிரி டாப் கோட்டில் போடும்போது நீங்கள் தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. மெயினாக ராயல் பிளே பொறுத்தளவுக்கு நீங்கள் டாப் கோட்லேயும் ச தண்ணியை மிக்ஸ் பண்ணக்கூடாது. இல்லை கொஞ்சமாக அதில் அது மூடியிலேருந்து கொஞ்சமாக இருக்கும், அதில் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் தண்ணின்றது நிறையா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ்ன்றது வரவே வராது. அதுக்காக தான். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, வாட்டர் நிறையா மிக்ஸ் பண்ணுறீங்க. அதேமாதிரி நீங்கள் ஓப்பன் பிளேஸில் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளோஸில் வச்சு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் அது. இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல். ராயல் பிளே டிசைன் இருந்தாலுமே ஃபுல்லாகவே ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல். நீங்கள் வந்து நீங்கள் எந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுமோ ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிங்கன்னா அது என்ன ஆகும்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அதனால் உங்களுக்கு வந்து பேட்சஸ் வர்றதுக்கு காரணமே அதான். நீங்கள் வந்து ரெண்டு பேரை வச்சு நீங்கள் குயிக்காக பண்ணுங்கள். அதேமாதிரி ஒரு ஒரு ஆள் பண்ணீங்கன்னா வந்து குயிக்காக ட்ரை ட்ரை ஆகிடும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரை வச்சு ஒர்க் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரெண்டு ரெண்டு பேரை வச்சுன்னு பண்ணுங்கள். ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டு பேர் பண்ணால் தான் அதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு.
குயிக்காக வந்து ட்ரை ஆகாது. அதுதான் இது. அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் வந்து மெட்டாலிக்கும் உண்டு, நான் மெட்டாலிக்கும் உண்டு. நீங்கள் தேவையானது வந்து நீங்கள் கலர் வந்து இந்த கலர் மட்டும் தான் கிடையாது. நம்ம இப்போ வந்து ரெட்டிஷாக ரெட்டு ஷேடில் போடுறோம். இதில் உங்களுக்கு எந்தெந்த தேவையோ ப்ளூ, க்ரீனு எல்லா கலர்லேயும் இருக்குது. நீங்கள் தேவையான ஷேட் கலரில் எந்த கலர் தேவையோ அந்த கலர் வந்து வாங்கி நீங்கள் அதுக்கு தகுந்த மேட்சிங்கான இதில் மெயினாக வந்து பேக் ஃபஸ்ட்டு கோட்டு பேஸ் கோட்டு ஒன்று, டாப் கோட்டு ஒன்று. அதில் வந்து கலர் வந்து சூஸிங் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து கலர் வந்து கரெக்டாக சூஸ் பண்ண மட்டும் தான் அந்த டிசைன்ஸுக்கு இப்போ ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணீங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு கலர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ப்ளே டிசைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லுக்கு வராது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலர் சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் கரெக்டான கலர் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஆனால் பேஸ் கோட்டு டாப் கோட்டு கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த லுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த நிறைய பேர் பண்ணுறீங்க அந்த கலர் வந்து சூஸிங் ஏதோ ஒரு கலர் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் பேஸ் கோட் டாப் கோட் போட்டு டிசைன்ஸ் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வர மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணும்போதே கரெக்டான கலரு, கரெக்டான பேஸ் கோட்டு, ப கரெக்டான டாப் கோட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம மெட்டாலிக்கில் பண்ணுறோம். மெட்டாலிக்கில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது. மெட்டாலிக்கில் இதுதான் இந்த ரெண்டு மட்டும் வரும். இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேக்ரவுண்டு கலர் எது தேவையோ அந்த கலர் மிக்ஸ் பண்ணி வச்சிங்க. இதுக்கு வந்து தனியாக ரோலர். இப்போ இதில் நம்ம டிசைன் பண்ணுறது ரேக்கிங் டிசைன் மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு டூல்ஸ் இருக்குது. அந்த டூ டூல்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுதான் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், ஆர்ட்டு, டிசைனு, கோவில் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பற்றி நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போடுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ப்ளே டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது இது மெட்டாலிக்கில் பண்ணும்போது கொஞ்சம் ராயலாகவும் தெரியும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். இது வந்து ரெண்டு கோடு, இது ரெட்டு டிசைனே தெரியல பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.